கணவனும் மனைவியும் தகப்பனும் தாயும் செய்த தவறினால நிறைய பிள்ளைங்க பிரைவேட் ஸ்கூல்ல படிச்ச பிள்ளை இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கான். வீட்டுல வருமான இழப்பு, வறுமை தாண்டவம் ஆடுது வீட்டுல. அப்பாவுடைய ஒரு ஒழுக்கமற்ற வாழ்க்கையினால சம்பாரிச்ச பணம் தங்க வீட்டுக்கு வரல, வேற ஒரு வீட்டுக்கு போகுது. அவருடைய துன்மார்க்க வாழ்க்கையினாலே குடும்பமே சிதைந்து போகுது. அந்த பின்விளைவுகளை வந்து எல்லாம் வராதுன்னு நினைச்சிடக்கூடாது. ஒளிச்சு செய்யறேன், மறைச்சு செய்யறேன், யாருக்கும் தெரியாம செஞ்சுட்டேன்ன உடனே எல்லாமே மூடி மறைச்சிடலாம்னு நினைச்சிடக்கூடாது. விதைச்சது ஒரு நாள் வெளியே வரும். அந்த கனி ரொம்ப கசப்பா இருக்கும், அது ரொம்ப வேதனையா இருக்கும். எத்தனையோ குடும்பங்கள் கண்ணீருக்குள்ள போயிருக்கு. நிறைய குடும்பங்கள் நான் பார்த்திருக்கேன், ஊரை விட்டே காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. எங்க இருக்கிறேன்னு கூட அட்ரஸையோ செல்போன் நம்பரையோ கொடுக்காம நம்பர் எல்லாம் மாத்தி, அடையாளத்தை மாத்தி, பெயரை மாத்தி, ஊரை மாத்தி, ஒளிஞ்சு மறைஞ்சு வாழ்ற வெட்கத்திற்குரிய குடும்பங்கள் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, குடும்பத்துல வாழ்ந்த பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க, ஆனா குடும்பத்தை நடத்தின தலைவர்கள் செய்த துணிகரமான பாவங்கள், அவங்க அத்துமீறி எல்லைகளை மீறி போகும்போது பின்விளைவுகளை சந்ததி அனுபவிக்குது. இது வந்து இந்தியாவில் மட்டும் நினைச்சிடாதீங்க பிரியமானவர்களே, நினைச்சிடாதீங்க நம்ம சமுதாயம் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான சமுதாயம், இங்கதாங்க இந்த மாதிரி எல்லாத்தையும் கண்ணில் விளக்கெண்ணையை ஊத்தி பார்த்துட்டு இருக்கிறாங்க, நின்னா குத்தம், உட்கார்ந்தா குத்தம், எல்லாத்துக்கும் குற்றம் கண்டுபிடிச்சு ரொம்ப நியாய தீர்ப்பு நம்ம ஊர்ல இது கிடையவே கிடையாது. மேற்கத்திய நாடுகள் ரொம்ப ஃப்ரீயான கலாச்சாரங்கள், ஃப்ரீ சொசைட்டி அப்படின்னு சொல்ற அமெரிக்காவில் கூட குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைகள், குடும்ப தலைவர்கள் செய்யும் தவறுகளை வந்து அந்த விதமான ஒரு ஓப்பன் சொசைட்டி கூட அதை வந்து ஓப்பனாக எடுத்துக்கிறது இல்லை, அக்செப்ட் பண்றது இல்லை. உங்களுக்கு தெரியுமா, அமெரிக்காவில் இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் வேணா போய் வெரிஃபை பண்ணுங்க, எத்தனை சபைகள் மூடப்பட்டது தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? அதை நடத்திக்கிட்டு இருந்த போதகர் தன் குடும்ப வாழ்வில் உண்மை இல்லாம போனாரு. அந்த நாட்டில் வந்து டிவோர்ஸ் பண்றது ஒரு சர்வசாதாரண காரியம்தான், ரீமேரேஜ் வந்து சர்வசாதாரண காரியம்தான். ஆனா போதகர் அதை செய்த போது சபையே சின்ன பின்னமா உடைஞ்சு போன சபைகள் எத்தனை அமெரிக்காவில் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது தெரியுமா? அமெரிக்கா போன்ற ஓப்பன் சொசைட்டியில வந்து அரசியல்வாதிகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த, அவருடைய குடும்பத்துல நடந்த சில தவறான உறவுகளை வந்து எலெக்ஷன் டைம்ல வெளியே கொண்டு வந்து பேசுனது அமெரிக்காவில் நடந்திருக்கு தெரியுமா? பேரெல்லாம் சொல்ல விரும்பல. அதை ஒரு சப்ஜெக்டா கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை வச்சு அவர்களுடைய ஜனாதிபதி பதவியவே பதவி விலக போகிறதுக்கு செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஆக்ஷன் எடுக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. அதை வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளல. மேலை நாடுகள்ல வாழ்ற அநேக விளையாட்டு வீரர்கள் தங்கள் மனைவிமாரோ கணவரோடு கள்ள உறவுகளை வெளியே வச்சிருந்த போது அந்த ஸ்போர்ட்ஸை விட்டே தூக்கியிருக்காங்க தெரியுமா? அவர்களுக்கு பல ஆண்டுகளாக பல கோடிகள் கொடுத்து ஸ்பான்சர் பண்ண ஸ்பான்சர்ஸை வந்து அவங்க வந்து இந்த விளையாட்டு வீரன் மேல் இனிமேல் நாங்கள் ஸ்பான்சர் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி பின்வானவங்க இப்ப கூட இருக்காங்க தெரியுமா? இந்த காலத்துல எத்தனையோ நிறுவனங்களுடைய தலைவர்கள், உலக பிரசித்தி பெற்ற நிறுவனங்களின் தலைவர்களுக்கு மேல டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்திருக்காங்க தெரியுமா? தன் மனைவியை விட்டுட்டு, தன் கணவனை விட்டுட்டு ஆபீஸ்ல கள்ள உறவை வைத்திருந்த உயர்மட்ட அதிகாரிகளுக்கு மேல வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்க. எந்த சொசைட்டில தெரியுமா? ஓப்பன் சொசைட்டின்னு சொல்றோம் பாருங்க, அதுல. நான் ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த பின் விளைவு அப்படின்றது வந்து ஏதோ இந்திய கலாச்சாரம் சார்ந்த ஒரு காரியம் கிடையாது. இது உலகளாவிய ஒரு காரியம். இது பாரபட்சம் இல்லாத ஒரு பின் விளைவுன்றதை மறந்துடக்கூடாது. நல்லா கவனிங்க, என்னை அன்பாய் கேட்கிறவர்களே நல்லா கவனிங்க. ஒரு பாரத்தோடு இன்னைக்கு நான் பேசுறேன். குடும்பத்தை நடத்துறது அப்படின்றது ஏதோ விளையாட்டு கிடையாது, ஏதோ ஒரு காமெடி இல்லை அது. It is not a matter of convenience. ஏதோ வசதிக்காக ஆசைக்காக ஆரம்பிக்கிற ஒரு காரியம் கிடையாது. குடும்பம் என்பது ரொம்ப எச்சரிப்போடும் ஜாக்கிரதையோடும் பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டிய மிக மிக கவனம் செலுத்தி நடத்த வேண்டிய ஒரு காரியம். அதுல வந்து தீங்கையும் தவறையும் துணிகரத்தையும் காட்டும்போது பின் விளைவை வீடு அனுபவிக்கும் என்பது உண்மை. அதனாலதான் ஒரு மனிதன் இவ்விதமா சொன்னாராம், marriage is not for boys, marriage is for men. திருமணம் அப்படின்றது சின்ன பசங்களுக்கு கிடையாது, விளையாட்டு பசங்களுக்கு திருமணம் கிடையாது. Marriage is for men. வளர்ந்த புருஷன் தான் திருமணம் பண்ணணும். அதாவது திருமண வாழ்க்கையினுடைய அர்த்தத்தையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் உணர்ந்து பொறுப்பா இருக்கிறவன் தான் திருமண வாழ்வுக்குள்ள போகணும்.
சும்மா எல்லாத்தையும் விளையாட்டா எடுத்துக்கிட்டு, எல்லாத்தையுமே ஒரு தற்காலிகமான ஒரு இன்பமா எடுத்துக்கிட்டு சும்மா சுத்தி வர்றவன்லாம் நினைச்ச உடனே ஒரு கல்யாணம், ஆசைப்பட்ட உடனே ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவனுடைய வாழ்க்கை வந்து பெரிய ஆபத்துக்கு நேராக போயிட்டு இருக்குன்றதை மறந்துடக்கூடாது. ஏன்னா இதற்கு பின்பாக ஒரு பெரிய பின்விளைவு தங்களுக்கும் இணைக்கப்பட்ட உறவுகளுக்கும் பின்னால வரும் சந்ததிகளுக்கும் தொடர்ந்து வருது அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. கடந்த வாரம் சொன்னேன், நீங்க செய்கிற செய்கைகளுக்கான பாதிப்பு வந்து உங்களுடைய மனசாட்சியை தாக்கும். மனசாட்சியிலேருந்து ஓடிட முடியாது நீங்க, அதுல வந்து பாதிப்பு வந்துடும். சூடுண்ட மனசாட்சி ஆயிடும் சில வேளையில. அது பாதிக்கப்பட்டு உணர்வு இழந்து சொரணம் இல்லாம மனசாட்சி ஒண்ணுமே உணர்வு இல்லாம அப்படி உட்காந்துருக்கும். அதான் லாஸ்ட் வீக் பேசினேன். இன்றைக்கு பேச போறது நாம செய்கிற தவறான முடிவுகள், செயல்கள், பாதைகள், நம்முடைய முயற்சிகள், தீர்மானங்கள்னால ரெண்டாவது பாதிப்பு குடும்பத்துக்கு. அதை உணர்ந்து பயபக்தியோடு நாம எச்சரிப்போடு ஜாக்கிரதையோடு நம்ம குடும்பத்தை நடத்த வேண்டியது அவசியம். நம்முடைய குடும்பம் இவ்விதமாக ஒரு பாதிப்புக்குள்ள, ஒரு வேதனைக்குள்ள, ஒரு உடைவுக்குள்ள, ஒரு கண்ணீருக்குள்ள, ஒரு வெட்கத்திற்குள்ள, அவமானத்திற்குள்ள போகாம இருக்கணுமா? அதற்கு வழி என்ன? தயவு செய்து நான் சொல்லுகிற வார்த்தைகளை கர்த்தருடைய வார்த்தையா நீங்க ஏற்றுக்கொண்டு கொஞ்சம் உணர்வாக கேளுங்க. எல்லாம் எனக்கு தெரியும்னு உட்கார்ந்துருக்காதீங்க தயவு செய்து. இது கர்த்தர் நமக்கும் நம்முடைய சபைக்கும் ஊழியத்திற்கும் நம்முடைய வீடுகளுக்கு கொடுக்கிற எச்சரிப்பின் செய்தி என்று கேட்டு தயவு செய்து செவிகளையும் இருதயத்தையும் திறந்து கேளுங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். எந்த வயதினராக இருந்தாலும் சரி, எவ்வளவு அனுபவசாலிகளாக இருந்தாலும் சரி, தயவு செய்து காது கொடுத்து கேளுங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நம்பர் 1, நம்முடைய வீடுகளையும் நம்முடைய குடும்பங்களையும் பாதுகாக்க முதலாவது காரியம் என்னவென்றால், எழுதி கொள்ளுங்க, stay within the boundary of your family. நம்முடைய குடும்பத்தின் எல்லைக்குள்ளே வாழுங்கள். குடும்பம் என்கிற எல்லைக்குள்ளே வாழுங்கள். டைட்டில் திருப்ப போடுப்பா. ஆண்டவர் நமக்குன்னு ஒரு எல்லையை வச்சிருக்கிறாரு. அந்த எல்லையை மீறி செல்ல வேண்டாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.